ஏரிக்கரைக்கு மேற்காத இருக்கிற நிலத்தெல்லாம் சுத்தி பார்த்து ஒரே அலைச்சல், பசி வயித்த கிள்ளுதுக்கா.
அதான் இலையில உட்கார்ந்து இருக்கிறிய, காரணம் தெரியா சொல்லிக்கிட்டு இருக்க. வேணுங்கிறது கேட்டு சாப்பிட.
ஏ வாயண்டா, இவன் ஒருத்தன் சீக்கிரமாடா. அக்கா சொல்ல மறந்துட்டேன், இந்த சிவப்பு குட்டி இல்ல அதான் அந்த கத்திரிக்காய் தோட்டத்துல வேலை பார்க்கல, திடீர்னு பத்திரிக்கை கொண்டு வந்து நீட்டுறா.
யாரா சிகப்பி?
என்னடி விளையாடுற? ஏதிரி உனக்கு கல்யாணம்ங்கிற கலப்பு திருமணமா? ரெண்டே நாள் தானே வண்டியில ஏறி அடிச்சான், மூணாவது நாள் புடிச்சு விட்டான். இந்த உலகம் உருப்படுங்கிற ஐயோ, எது நடக்கும் எது நடக்கும்னு சொல்லவே முடியல. பச்சி வயித்த கிள்ளுதுங்கிற சோத்த போடாம என்ன பலகாரத்தை வைக்கிற?
இன்னைக்கு சோறு கிடையாதுங்க, வெறும் பலகாரம் தான்.
பல்ல கழட்டி போடுவேன். உனக்கு பலகாரம் பிடிக்குங்கிறதுனால எங்களுக்கு சோறு கிடையாதா?
யார கேட்டா இதை செஞ்ச?
சின்னம்மா உத்தரவுங்க, வாரத்துல மூணு நாள் ராத்திரி சோறு கிடையாது, பலகாரம் தான் சமைக்கணும்னாங்க.
சின்னம்மாவா? ஏக்கா என்னமோ பழைய முறையெல்லாம் மாறாது, மாற விட மாட்டேன்னா சோத்துலயே கையை வச்சு விட்டாளே.
ஏண்டா முன்னாடியே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல?
உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
பலே பலே, நேரடி நடவடிக்கை எடுக்கிறாப்புல இருக்குது. எக்கா இப்படியே போச்சு, காப்பி நிறுத்துவா, அப்புறம் பகல் சாப்பாட்டை நிறுத்துவா, மீறி கேட்டோம்னா நம்மள வெளியே நிறுத்துவா.
என்ன மாமா சாப்பிட்டு முடிச்சாச்சா? நாங்க ரெண்டு பேரும் உட்காரணும்.
அம்மா அம்மா குழந்தை இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கலாமா? இது என்னம்மா கன்றாவி, அன்னாடும் பலகாரத்தையே போட்டுக் கொள்ற.
என்னது?
இல்ல பலகாரம் சாப்பிட்டா உன் உடம்பு வீணா போகாதா? சோறு போட சொல்லி மாட்டேன்.
எனக்கா மட்டும் பார்த்தா போருமா? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான், சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டாம்.
கடை பிடிப்போம். முதல்ல ஊர் சுத்துறதுக்கும் மோட்டார் வண்டிக்கு ஊத்துறிய எண்ணெய் அதை குறை, அதுக்கப்புறம் சோத்தை குறைப்போம். இல்லக்கா
நானும் பொறுத்துக்கிட்டே இருக்கேன். உன் அக்கிரமத்துக்கு ஒரு முடிவே கிடையாதா?
அம்மா இங்க பாருங்க, சின்ன விஷயத்தை போய் ஏன் பெருசுபடுத்துறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
அமைதி. எப்பா தம்பி தர அமைதியாவே கேக்குறேன். இந்த அண்ணாமலைக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
இந்த வீட்டுக்கு எஜமானி யாரு? இதா அதா ஏது?
எஜமானி யாருங்கிறத பத்தி பிரச்சனை இல்ல, பழைய சம்பிரதாய முறையெல்லாம் கண்டிப்பா மாறித்தான் ஆகணும்.
உண்மையில சொல்லி குத்தம் இல்லாமா? டவுன்ல மேடையில எதையாவது பேசி போடுறாங்க, நீ யாருக்கு தெரியாம மோட்டார் வண்டியில வந்து எதையாவது கேட்டு போடுற, நாங்க போடுறோம் அவஸ்தை.
ஆரம்பத்துல சிரமமா தான் இருக்கும், அது போக போக தான் சுகம் தெரியும். வாங்கத்தான், நீங்க முதல்ல சாப்பிட்டு முடிங்க, அது வரைக்கும் நாங்க ஹால்ல உட்காந்துருக்கோம்.
செய்ய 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 கதவுமான முடிச்சிருவோம். இல்லைன்னா குச்சி எடுத்துட்டு வந்து பக்கத்துல உட்காந்துக்குவா. ஒரு காலத்துல அக்கா சிவகாமினா வீடு அலறும், இப்ப பார்வதினா ஊரே அலறுது.
மாமா ஒரு இருநூறு ரூபாய் பணம் கொடுங்க.
எவ்வளவு? இருநூறா?
ம்,
உனக்கா? என்ன செலவோ?
ஏன் உங்களுக்கு அவசியம் தெரியணுமா?
எனக்கு இல்ல, எங்க அக்காக்கு தெரியணும். குழந்தை ஒண்ணு தெரிஞ்சுக்க, இந்த வீட்டுல இந்த மாமனுக்குன்னு தனியா மகுடம் ஒண்ணும் வச்சிடல தலையில. நான் வெறும் கணக்குன்னா காரணா வரதாலும் கணக்கு எழுதிடணும், இல்லைன்னா என் கணக்கு தீர்த்துருவா அந்த புண்ணியவதி.
நான் யாருக்கும் கணக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப நீங்க பணம் தர போறீங்களா இல்லையா?
கணக்கு தரமாட்டேன்னு சொல்றதுல புருஷன் கொண்டாட்டிக்குள்ள என்ன ஜோடி பொருத்தம் போ. ஒண்ணு பண்ண, நேரா விறுவிறுன்னு மாமியார்ட்ட போ, ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வந்துரு, காசு கொடுத்துறேன்.
நான் ஏன் ஒருத்தர்கிட்ட கையேந்தி நிக்கணும்?
நியாயம்தான்,
ஆஸ்தியில பாதி பங்கு எங்க வீட்டுக்காரருக்கு உண்டு இல்ல?
தாராளமா இருக்கு. அது இப்பவே செலவு பண்ணிருந்தோங்கிறியா? அம்மாடி குழந்தை குட்டியெல்லாம் பிறக்கணும் உங்களுக்கு, இன்னும் எவ்வளவோ இருக்கு. வேண்டாமா அம்மாடி, வேண்டாமா. என்னடா
நிஜமா அம்மா பரல இருக்க பாத்திரமா சுத்தம் பண்ண சொன்னாங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. என்னங்க சாவி அம்மா கிட்ட கொடுத்துருங்க.
ஐயோ அதையே எடுத்துக்கிட்ட.
இனிமே அது என்கிட்ட தான் இருக்கும்.
எது எது என்ன விளையாடுறியா? இந்த மாதிரி சாவி கொத்து இல்லாம அக்கா முன்னால போய் நின்னா என்ன கொன்னுடுவா. தாயே தயவு செய்து கொடுத்துருமா. அத்தை ஏன்டா இங்க வச்ச?
நீங்க ஏன் மாமா பயப்படுறீங்க? எது நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு உயிர் போறதை நீ பாக்குறேங்கிறியா? இப்படி ஒரு ஆசையா? சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காதம்மா, கொடுத்துருமா கொடுத்துருமா கொடுத்துருமா.
ஒண்ணு பண்ண, அந்த சாவி குத்த என்கிட்ட கொடுத்துரு, நான் என்ன பண்றேன் அக்கா கிட்ட கொடுத்துறேன், நீ என்ன பண்ற அங்கிருந்து வாங்கிக்க, இல்லன்னா என்ன ஏமாத்துற மாதிரி அது மாதிரி ஏமாத்துரு. எப்படி?
அதெல்லாம் நடக்காது மாமா.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டுக்கு பெரியவளா நிர்வாகத்தை பாத்துக்கிட்டு இருந்தா, கொத்து சாவியை முந்தாடியில முடிஞ்சு விட்டு முப்பது வருஷமா வீடெல்லாம் கலகலன்னு சுத்திக்கிட்டு இருந்தா, நேத்து வந்த பொண்ணு உன்னால அவன் மாதிரி சுத்த முடியுமா? நல்லா இல்ல.
என்ன என்ன அந்த வீட்டுல பிரச்சனை?
ஏண்டா என்ன அவமானப்படுத்தணும்னு ஒவ்வொன்னா செய்துக்கிட்டு வர்றீங்களா? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இந்த வீட்டு நிர்வாகத்தை நானே கவனிப்பேன்னு சொல்ற அளவுக்கு நீ அவளுக்கு இடம் கொடுத்திருக்கிற இல்ல?
அவர் ஒன்னும் இடம் கொடுக்கல, நானா தான் எடுத்துக்கிட்டேன். நீங்க ஆஸ்தி பாஸ்தி கட்டி காக்குற லட்சணத்தை நான் தான் அன்னிக்கே பார்த்தனே. இனிமேயும் உங்க பொறுப்புல விட்டா எங்க கதி அதோ கதி தான். இதோ பாருங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எங்களை கேட்டு வாங்கிக்கிட்டு பெரியவங்களா ஒழுங்கா கிருஷ்ணாராமான்னு இருங்க.
கேட்டேடா அவ தூக்கி எறிஞ்சு பேசுறத ஏண்டா பாத்துக்கிட்டு நிக்கிற?
அம்மா, என்ன ஒண்ணும் கேட்காதீங்க. இந்த விஷயத்துல என்ன சம்பந்தப்படுத்தவும் படுத்தாதீங்க. இந்த வீட்டு நிர்வாகங்கிறது உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை, நீங்களே தீர்த்துங்க. என்ன மாமா?
என்ன ஒரு மனுஷன் மதிச்சு நியாயத்தை என்கிட்ட கேக்குறியா? இந்த வீட்டுல என்ன கேக்குறது ஒண்ணு, இந்த திண்ணைய கேக்குறது ஒண்ணு, என்ன விட்டுப்பா.
நான் சொன்னா சொன்னதுதான். இந்த வீட்டுல எதுவா இருந்தாலும் என்ன கேட்டுதான் செய்யணும். வாங்கத்தான்.
பலே பலே பேஷ். எக்கா, சாவி கொத்து மாடியாரி போயிருச்சு, என்ன நிலைமை? இனிமே என் கணக்கு எங்க? இங்கயா அங்கயா? சொல்லங்கா, எனக்கு ஒரு அளவு புரியல.
அண்ணாமலை, இதை நான் இப்படியே விட போறதில்லை. ராமகிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவு செய்யத்தான் போறேன்.
இவளுக்கு இது பத்தாது, ஏன்னோ தான் தான் தாங்குற மாதிரி தண்ணியை தெளிச்சு விடுவாளா வளர்த்திக்கிட்டே. நமக்கு ஏன்பா வம்பு, நான் தின்ன ஏறுறேன். தன்னித்தையரானே சுமட்டிரை மலர்மேனே சொந்தப்படுத்திக் கொள்ளவே மாடு வந்தங்கையாடா கோனை பூங்கோழியாடா கொஞ்சம் கிளிகடா கோகிலவாணி பஞ்சனமதம் வாணி. அக்கா இங்க வாக்கா, உட்கார். எங்கக்கா இதுங்களை காணா?
யாரடா கேக்குற?
அதான்க்கா தம்பி துறையும் சின்ன மருமகளும் எங்க காணா?
என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
உங்ககிட்டயே சொல்லடியா? பேஷ். ஆமா, நாகரிக தம்பதிகள் இஷ்டத்துக்கு போறாங்க வர்றாங்க ஊர் சுத்துறாங்க, மத்தவங்களை பத்தி நமக்கு தான் விடு. அக்கா, சாயந்தரம் ஆனதான் நம்ம ஊர் ஜனங்களுக்கெல்லாம் என்ன பொழுதுபோக்குங்கிற, நம்ம பய பொஞ்சாதிய மோட்டார் சைக்கிள் பின்னால உட்காத்தி வச்சுக்கிட்டு ஊர் சுத்த கிளம்புறத வேடிக்கை பாக்குறதான்.
அவங்கள பத்தி என்கிட்ட என்னடா பேச்சு?
இருக்கும் போதுதான் பேச முடியல, அவங்க இல்லாத போதாவது பேசுவோமே. பா, நம்ம பய மேலையும் தப்பு இல்ல, யாருக்கும் தெரியாம தான் கிளம்புறான். நம்ம குடும்பத்துக்கே சத்ரு இந்த மோட்டார் சைக்கிள் வண்டி தான். பட்ட பட்ட பட்டன்னு சத்தத்தை கிளப்பி நாங்க கிளம்பியாச்சு, எல்லாரும் வந்து வேடிக்கை பாருங்கன்னு ஊரையே கூட்டிடுது. நம்ம என்ன பண்ணலாம்?
எதையும் என் காதுல போடாத அண்ணாமலை.
அக்கா, எப்படி எல்லாம் இருக்க வேண்டியவனி இப்படி இருக்கிற, இதை இந்த அண்ணாமலை பார்க்க வேண்டாம். வந்துட்டா வந்துட்டா சின்ன மருமக வந்துட்டா. வா தம்பி, அம்மாடி வா. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். கேள, மணி பத்தாச்சே, சின்ன திருத்துங்க வெளியே போச்சே, என்ன ஆச்சுன்னு துடிச்சு பாட்டு தெரியுமா? இல்லக்கா, ஏன் தம்பி இவ்வளவு நேரம்?
ஒண்ணு இல்ல மாமா.
வண்டி தகராற?
ம், பக்கத்தூர்ல புதுசா ஒரு டூரிங் டாக்கிஸ் வந்திருக்குல்ல, அதுல ஒரு படம் பார்த்துட்டு வர்றோம்.
ஐயோ, படம்னு எனக்கு ரொம்ப பிடிக்குமே, என்னையும் கூட கூட்டி போக கூடாது. ஆமா, உங்க வண்டியில ரெண்டு பேரும் தானே இடம். தம்பி, டென்ட்ல என்ன படம் விடுறான்?
சாந்த சக்குபாய்.
எப்படி இருக்கிற குழந்தை, நல்லா இருந்துச்சா?
மாமா ரொம்ப பிரமாதம்.
கதை என்னன்னு சொல்ல கேட்போம்.
மாமா மாமா, அந்த கதையில ஒரு மாமியார் காரி மருமகளை ஆட்டி வைக்கிற பாருங்க.
அக்கா, நம்ம ஊருக்காரன் படம் எடுத்திருக்கான் போல் இருக்க. அப்புறம் குழந்தை,
அப்புறம் என்ன மாமா, கடைசி வரைக்கும் ஒரே கொடுமை தான்.
அந்த பைத்தியக்கார பொண்ணு எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருக்கா. அந்த நிலைமையில நான் மட்டும் இருந்திருந்தா
கதையே மாறி இருக்கும், பேரும் மாறி இருக்கும். மாமியாருக்கு சாந்த சக்குபாயின்னு பேர் வச்சிருந்திருக்கணும் இல்லக்கா?
அண்ணாமலை,
சரி சரி சரி, ரொம்ப பசியோட வந்திருப்பீங்க போல் இருக்கு, சட்டு புட்டுன்னு சாப்பிடுங்களேன்.
மாமா, நாங்க ரொம்ப அசதியா இருக்கோம், எதுக்கும் சாப்பாட்ட
மாடிக்கு நான் அனுப்புறேன் குழந்தை, உனக்கு இல்லாத சோறா? போ, அவரையும் கூட்டிட்டு போ. போமா. அக்கா, ஒன்னும் பேசிக்கிற மாதிரி இல்லை. எனக்கு என்ன தோணுது, இப்படி மாட்டிக்கிட்டு முடிக்கிறத காட்டிலும் பேசாம ரெண்டாவது மருமகளையும் ஊம பொண்ணாவே பார்த்து கட்டி வச்சிருந்திருக்கணும். அப்ப தெரியல, தப்பு, விட்டுட்டோம், முடிக்கிறோம். வழக்கமா எல்லா வீட்டுலயும் உள்ளார பெருக்கிட்டு அப்புறம் தாவாரத்தை பெருக்குவாங்க. இங்க இடமே தலைகீழா இருக்கு. மொத்தத்துல வர வர எனக்கு அதிகாரம் குறைஞ்சுக்கிட்டே வருது. என் சின்ன பெருக்கணும், என் வேலையை பார்ப்பேன் இல்ல.
நீங்க எப்படி சொல்றீங்க? வெளியே போயிருக்காங்களே மருமக, அவங்க வந்தா ஏன் நடை குட்டலன்னு கேட்பாங்க.
பரவாயில்லையே, இந்த வீட்டு நிலைமையை நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. வீட்டு நிலைமை என்னன்னு உனக்கு கவனம் வருதே. இப்படிதான் பாரு, எட்டு வருஷத்துக்கு முன்னால பண்ணபாளையத்துல காத்தாயின்னு ஒருத்தி கூட்டுறவதான் வந்துட்டாங்க. வாங்க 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 வாங்க. என்ன தம்பி இது, போகும்போது தனியா போனீங்க, இப்ப ஒரு குழந்தையோட வந்திருக்கீங்க. யாரது குழந்தை?
தானே பார்வதியோட சிநேகிதி குழந்தை.
லீவுக்கு வந்திருக்க?
மாமா, இந்த குழந்தை இனிமே நம்ம வீட்டுலதான் வளர போகுது.
பலே பலே, ஆஹா ஆஹா. குடும்பம்னா எப்படி இருக்கணும்? மாமியார் மருமகளுக்கு அலங்காரம் செய்யறதும், மருமக மாமியாருக்கு பணிவிட செய்யறதும். அடாடாடாடாடா. இத பார்க்கும்போது எனக்கு ஒரு கவனத்துக்கு வருது. எட்டு வருஷத்துக்கு முன்னால என்னாச்சு இருங்க சொல்றேன். உசிலம்பட்டியில மாட்டு சந்தை. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஏன்னா அந்த ஊர்ல செவ்வாய்க்கிழமை தானே சந்தை. அதுக்கு முந்தின நாள் திங்கக்கிழமை, அன்னைக்கு தான் சந்தை இல்லையே. எல்லாம் உசிலம்பட்டியில தான். என்னாச்சு?
என்னதான் ஆச்சு?
என்ன ஆச்சு? கதை நின்னு போச்சு. எப்ப ஆரம்பிச்சாலும் ஆரம்பத்திலேயே பட்டு பட்டு நிறுத்தி பழக்கப்படுத்திட்டு இப்ப பூரா கதைன்னு சொன்னா நான் இங்கிருந்து போவேன். போங்கடா கதா போயில வேணாம். தனியா ஒரு நாள் மாட்டுவேன், அப்ப பூரா கதையும் சொல்லுவேன். பல கதை.